ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை நேர வணக்கங்கள். தமிழே வணக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு சிறப்புக்குரிய நாள், தைத்திருநாள். உலகவாழ் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தைத்திருநாளை தமிழே வணக்கம் நிகழ்ச்சி சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக இன்றைய ஒரு பிரதிநிதியை நாங்கள் சந்திக்க போகின்றோம். குறிப்பாக தமிழ் சமூகத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பொங்கல் திருநாள் அல்லது பொங்கல் பண்டிகை எப்படியெல்லாம் கொண்டாடப்படுகிறது, ஆரம்ப காலங்களில் குடும்பங்களோடு சேர்ந்த கொண்டாட்டம் இப்போது ஒரு சமூக ரீதியாக எப்படியெல்லாம் மாற்றம் பெற்றிருக்கிறது என்ற விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு சிறப்பு விருந்தினர் எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறார். அவர் யார் அப்படின்னு சொன்னால் தானா பேரின்பராஜா, ஸ்ரீ ஜாவர்த்தனபுர இந்து வித்தியாலயத்தினுடைய அதிபர். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுக்கு முதல்ல இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். கேட்டுக்கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளுக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
சரி, ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் சமூக ரீதியாக இந்த பொங்கல் திருநாள் வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் சமூக ரீதியாக வந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதை விட அதுக்கு ஒரு வித்திட்டது எது அப்படின்னு சொன்னால், குடும்பங்கள் ரீதியாக நாங்கள் இந்த பொங்கல் திருநாளை வந்து கொண்டாடி மகிழ்ந்த ஒரு காலகட்டம் இப்போ வந்து ஒரு வேறொரு பரிணாமத்துக்குள்ளே வந்து போயிடுச்சு. அதை ஒரு காலகட்டத்தில் அந்த நீரோட்டத்தில் நாங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு அல்லது மாற்றி கொண்டு போக வேண்டிய ஒரு தேவை வந்து காணப்பட்டது. ஆனால் பொதுவாக நான் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆரம்ப காலங்களில் குடும்பங்களோடு நாங்கள் கொண்டாடிய அந்த தை திருநாள் எப்படி இருந்துச்சு?
அன்று ஒரு குடும்பமாக இருக்கின்ற போது தனி குடும்பமாக இருந்தது, கூட்டு குடும்பமாக வரையறுக்கப்பட்டு தான் அந்த குடும்ப பொங்கலாக இருந்தது.
ம் ம்
ஆனால் இன்று என்ன நாட்களை பார்க்கின்ற போது அந்த குடும்பங்கள் பல விஸ்தரிக்கப்பட்டு இந்த பொங்கலானது நவீன காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்றாலும் பாரம்பரியம் மாறவில்லை.
மாறவில்லை. ஆமாம்.
குடும்பத்துக்கு இடையிலே இந்த பொங்கல் நிகழ்வு ஒன்று வந்தால் அது எவ்வாறு பொங்கல் வந்தாலே உற்சாகம் ஒன்று ஏற்படுத்திருக்கும்.
ம் ம்
அது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. அப்ப தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்காக உலகத்திற்கின்ற தமிழர்கள் மட்டுமன்றி ஏனைய சகோதர மொழி பேசுகின்றவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் தினம் வருகின்றது என்று சொன்னால் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் உருவாக்கப்படுகின்ற இந்த பொங்கல் நிகழ்வு பக்கத்தில் இருக்கின்ற அயலவர்களாக இருக்கலாம் அல்லது தூரத்தில் இருக்கின்ற உறவினராக இருக்கின்ற ஒன்று இணைக்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த பொங்கல் நிகழ்வு இருக்கிறது அப்படி என்று நாங்கள் சொல்லலாம். அந்த பொங்கல் நிகழ்வை பற்றி நாங்கள் விஸ்திரமாக பார்க்கின்ற போது பாரம்பரியம் அப்படியே இருக்கிறதா அல்லது வளர்க்கப்பட்டிருக்கிறதா என்றதை நோக்கின்ற போதும் வளர்க்கப்பட்டிருக்கிறது. எப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறது சொன்னால், குடும்பமாக இருங்கப்பட்டிருந்த இந்த பொங்கல் நிகழ்வானது இன்று ஏனைய சகோதர மொழி பேசுகின்றவர்களும் இந்த பொங்கலை வரவேற்கிறவர்களாக இருக்கிற மட்டுமன்றி அவருடைய வீடுகளையும் பொங்கலுக்காக பொங்கல் செய்கின்றவர்களும் இருக்கிறார்கள். அவ்வாறான கண்ணோட்டங்கள் இப்போது குடும்பத்திலிருந்து அயல் கிராமம் மட்டுமல்ல இந்த உலகமெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பொங்கல் நிகழ்வாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது தமிழருடைய பொங்கல் நிகழ்வு வித்துட்டதுன்னு சொன்னால் அது நமக்குரிய பெருமைதான்.
நிச்சயமாக தமிழர்கள் எங்கெல்லாம் வியாபித்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த பண்டிகையை வந்து அந்த நாளில் வந்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோமோ அல்லது ஒரு சாதாரண நிகழ்வாக கொண்டாடுறோமோ அது எல்லாத்தையும் தாண்டி கட்டாயம் அதே நாளில் வந்து ஒரு பொங்கல் பானையில் நாங்கள் ஒரு பொங்கலை வைத்து எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு கொண்டாடுகின்ற அந்த வளமையும் அந்த பழமையும் வந்து இன்னுமே வந்து மாறையில.
செழுமையும்
ஆனா ஒரு காலகட்டத்தில் வந்து அதாவது நவீன யுகத்துக்கு நாங்க பயணிக்க வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்கிறது. அந்த காலகட்டம் வரும்போது ஒரு குடும்பம் உறுப்பினர்கள் என்றதையும் தாண்டி அவங்க எப்படி தங்களை மாற்றிக்கொண்டாங்க?
இது உணவு பொங்கல் என்கின்ற போது அங்க ஒரு உணவு பரிமாற்றம் ஒன்று இருக்குது.
ஆமா, ஆமா.
பொங்கல் பரிமாற்றத்தின் ஊடாக சிதைக்கப்பட்டிருக்கின்ற குடும்பங்களை ஒன்று இணைக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கலாம் இது.
ம்.
இப்ப இதுக்கு முதல் நான் ஒரு இந்த இடத்துல ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு விஷயத்தை கூறிக்கொள்ளலாம். இந்த தைப்பொங்கல் என்ற பொங்கல் படைக்கப்படுகின்ற முறையும் இருக்கிறது. அப்பொங்கல் படைக்கல் என்று படைக்கின்ற படுகின்ற விடயம் சம்பந்தமாக உழவர்களுடைய திருநாள்னு சொல்லப்படுகின்றது, வேளாண்மை செய்கின்றவருடைய விவசாயினுடைய திருநாளாகவும் இருக்கிறது.
ம், ம்.
அதே போன்று பசுக்கள் எருமைகள் வளர்க்கின்றவருடைய பெருநாளாகவும் இருக்கிறது. அப்ப பொங்கலுக்கு அவர்கள், அதாவது நினைக்கிறேன் தமிழர்களுடைய ஒரு புது வருஷம் முக்கியமாக நினைக்கின்ற தை மாதத்தில் வருகின்ற தை திருநாள் முதலாவது தமிழர்களுக்குரிய வருடப்பிறப்பு. அந்த வருடப்பிறப்பிலே உதிக்கப்படுகின்ற சூரியனுடைய ஒளி மிக பிரகாசமாக இருக்குமா, மங்களகரமாக இருக்குமாம் அது.
ம், ம்.
அந்த சூரிய ஒளியை நாங்கள் பெற்றுகின்ற போது அந்த வருஷம் தானியங்களுக்கு தட்டுப்பாடு வரக்கூடாது என்பதற்கு மட்டுமன்றி அந்த வருடம் முழுவதும் தானியங்களும் தாவரங்களும் வளர்வதற்கு இந்த சூரிய ஒளி எப்படி உதவியதோ அதுக்கு நன்றி கடன் செலுத்தும் முகமாக இந்த ஒரு திருநாளும் கொண்டாடப்படுகின்றது. அப்ப இந்த திருநாளை அதிகமாக இந்த விவசாயம் செய்கின்றவர்கள் அல்லது இந்த உழவு தொழில் ஈடுபடுகின்றவர்கள் அதிகமான ஈடுபாடு செய்வார்கள். இந்த பொங்கல் வகையில் பல்வேறுபட்ட முறையில் அது வளர்ந்து பல்வேறுபட்ட பொங்கல் நடைபெறுகின்றது. ஆனால் அன்றைய நாள் வருகின்ற இந்த இன்றைய நாள் கொண்டாடப்படுகின்ற பொங்கல் நிகழ்வு, நாளை நாள் வருகப்படுகின்ற பொங்கல்கள், அடுத்த நாள் வரப்படுகின்ற பொங்கல் என்று சொல்லி பல வகை இருக்கிறது. இருந்தாலும் இன்றைய நாள் கொண்டாடுகின்ற பொங்கல் அனைத்து வீடுகளையும் ஒரு மங்களகரமான ஒரு பொங்கலாக இருக்கும்.
ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்தில் வந்து நாங்க ஒப்பிடும்போது நிறைய விஷயங்கள் இந்த பொங்கல் பரிமாற்றத்திலே நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. அதாவது பொங்கல் அண்டு நாங்கள் தனியே வந்து பொங்கல் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பிரதானமாக வந்து சாப்பிடுவோம். ஆனால் அதையும் தாண்டி ஆரம்ப காலத்தில் நிறைய விஷயங்கள், நிறைய உணவு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பரிமாறி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் மாறி இருக்கு தானே?
இல்ல, என்னன்னு சொன்னா இந்த பொங்கல் நிகழ்வின் போது எங்களுக்கு சூரிய ஒளி எந்த அளவுக்கு தாவரங்களை வளர்வதற்கும் தானியங்கள் உருவாக்க உதவியதோ அதுக்கு நன்றி கடனாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பொங்கல் நிகழ்வாக நாங்கள் கருதுகின்றோம்.
ம்.
அன்றைய நாள் எங்கள் சூழலில் இருக்கின்ற தானியமாக இருக்கலாம், கிழங்கு வகையாக இருக்கலாம், அதே போன்று கரும்பு கட்டப்படுகிறது, அதே போன்று மஞ்சள் அதில் கொடுக்கப்படுவது, வாழை இலை, அதே போன்று வாழை மரம், அதே போன்று மாவிலை, அதே போன்று தென்னங்குருத்து தோரணங்கள் கட்டப்பட்டு அன்றைய நாள் ஒரு விசேஷமான ஒரு தன்மையை காணப்படும். அதுக்கு முன்பு ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இந்த தைப்பொங்கலுக்கு முதல் நாளும் இந்த வீடுகள் சுத்தம் செய்வது, வீட்டை அலங்கரிக்கின்ற நிகழ்வும் காணப்படுகிறது.
ஆமா.
அப்ப வீடுகள் சுத்தம் செய்வது அல்லது வீடுகள் அலங்கரிப்பது என்றதும் ஒரு உள்ளுக்கு ஒரு தத்துவம் ஒன்று இருக்கிறது.
ஆ.
அதாவது வீடுகள் மட்டுமல்ல சுத்தம் செய்வது, எங்களோட உள்ளத்தையும் சுத்தமாக்கப்படுகின்றது.
ம். ஆமாம்.
அப்ப சுத்தம் செய்கின்ற ஒரு நிகழ்வு இந்த நாள் எங்களுக்கு இந்த ஆண்டிலே எங்கள் மனதில் ஏற்பட்ட எங்களுக்கு மனசு உறுத்திய குற்ற செயலாக இருக்கலாம், அல்லது பாவ செயலா இருக்கலாம், அல்லது விடுபட்ட காரியம் கூட இருக்கலாம்.
ம்.
ஆகவே இந்த குற்ற செயல்கள் பாவ செயல்கள் நாங்கள் விட்டு விலகி இந்த ஆண்டு அழகான முறையில் நாங்கள் வளர்க்க வேணும், கொண்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் நிர்பந்தத்தை வைத்துக் கொண்டு இந்த பொங்கல் நிகழ்வு ஆரம்பிக்கப்படுகின்றது என்றதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆனா இப்ப பொங்கலுக்குடைய முதல் நாள நீங்க அப்படி சொல்றீங்க, அதாவது போகி பண்டிகை.
ஆமா.
ஆனா இப்ப இலங்கை போன்ற நாடுகள்ல வந்து இருக்கிற தமிழர்கள் வந்து இதை வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்ற ஒரு விழாவாகவோ அல்லது பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாகவோ வந்து பார்க்கிறது இல்லை. ஏன்னு சொன்னா இந்தியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல தான் இது அதிகமாக வந்து இருக்கு. ஏன் இலங்கை போன்ற நாடுகள்ல அந்த மாதிரியான செயற்பாடுகள் போகி பண்டிகையை அவங்க மிக பிரதானமாக வந்து கொண்டாடுறது இல்லை?
காரணம் வந்து தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசமாக இருக்கின்ற ஒரு பகுதி எங்கள் நாட்டில் இருக்கிறது.
ம்.
அப்ப இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு அதிகமாக சென்று விட்டார்கள்.
ஆமா ஆமா.
பாரம்பரியம் அப்படியே மறைந்து கொண்டிருந்தாலும் இந்த பொங்கல் நிகழ்வு வருகின்ற போது பொங்கலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிறார் ஒழிய இந்த பொங்கல் வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல என்று சொல்ல முடியாது.
ம்.
ஆனா நாட்டை எந்த நாட்டிலையும் அதிகமாக இருக்கிறது.
ம். ம்.
ஆனா இந்திய தமிழரை பொறுத்தவரை இந்தியாவுல வந்து அங்கதான் உருவாக்கப்பட்டது.
உருவாக்கப்பட்டது.
உதாரணமாக சோழர் காலத்திலேயே இந்த பொங்கல் நிகழ்வு இருந்ததுன்னு சொல்லப்படுகின்றது. 1000 ஆண்டுகளுக்கு முதல் பொங்கல் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு வரலாறும் இருக்கிறது. 2000 ஆண்டுக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்ட வரலாறும் இருக்கிறது.
ம்.
இருந்தாலும் எங்களுடைய தமிழ் பாரம்பரியம் பாரம்பரியமாக கடத்தப்பட்டு வருகின்ற நிகழ்வு மாறவில்லை.
மாறவே இல்லை. ஆனா இதே மாதிரி தான் அந்த காணும் பொங்கலும் நம்மளுடைய எங்களுடைய நாட்டில் வந்து அது ஒரு பிரதானமான விஷயமா கூட நிறைய பேர் வந்து பார்க்கறதில்ல. அதுவும் இப்போ இருக்கிற தலைமுறையினருக்கு காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாலே அவங்களுக்கு வந்து தெரியாது. நிறைய பேர் அது கடத்தப்படையில அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்ல முடியும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. முன்னுள்ள பொங்கல் இல்லது 3 வகை 4 வகை பொங்கல் இருக்குத்தானே.
ஆமா
அந்த பொங்கல் பிரதான பொங்கல் இன்றைய பொங்கல் மட்டும்தானே.
ஆமா ஆமா.
அப்ப இன்றைய பொங்கல் மட்டும்தான் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள்.
ஆ.
அப்ப நாங்கள் இதுக்கு பிறகு மாட்டு பொங்கல்னு சொல்லுவார்கள்.
ம்.
அப்ப அது யாருக்கு பொங்குறார்கள் என்ற விடயங்கள் தெரியாது.
தெரியாது.
காரணம் இன்றைய நாள் மட்டும் பொங்கல், இன்றைய நாள் மட்டும் சந்தோஷமா இருக்க வேணும் என்று எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
அப்ப சந்தோஷமா இருக்கிறதுக்குரிய பொங்கலாகவும் இருக்கிறது நிச்சயமாக.
ம்.
ஏன்னா பக்கத்தில் இருக்கின்ற சகோதர மொழி பேசுகின்ற அல்லது சகோதர இனத்தவர்கள் அவர்களும் பொங்கலை எதிர்பார்ப்பார்கள்.
நிச்சயமா. ஆமா ஆமா.
அதே வேளையில பொங்கல் நிகழ்வு என்று ஒரு பொங்கல் பானை வைக்கப்படுகின்றது.
ம்.
அந்த பொங்கல் பானையில வந்து எப்படியும் பால், ஒன்று தேங்காய் பால் அல்லது பசும்பால் அல்லது எருமை பால் கொடுத்து அதை பொங்க வைக்கணும். நிச்சயமாக அந்த பொங்கல் பொங்குவதற்கு முன்பாக பால் வைத்து அந்த பால் பானை பொங்கி வழிவுகின்ற போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று பாடுகின்ற சமுதாயமும் எங்கள் நாட்டில் இருக்கிறாங்க.
இருக்கிறது. ஆமா.
ஆனா அந்த பொங்கல் பொங்கி வருகின்ற நிகழ்வு ஒரு முக்கியமான நிகழ்வு.
என்னன்னு சொன்னா அந்த பொங்கல் பொங்கி வருகின்ற ஒரு நிகழ்வை பார்ப்பதற்காக எல்லோரும் பொங்கி வருகின்றது, பொங்கி வருகிறது, எல்லோரும் வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லுகின்ற தன்மையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
ம்.
அப்ப பொங்கல் பொங்கி வருகின்றது, பொங்கல் பானை பொங்கி வழிகின்ற போதுதான் மனசுலையும் திருப்தி ஏற்படுகின்றது. இந்த வருஷம் என்னுடைய வீட்டில் எந்த குறையும் இல்லை, எங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துகின்றது.
ஆமா.
இன்னொரு விடயத்தை நான் இதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்ப பொங்கல் பொங்குகின்ற அந்த உதயமானது, அந்த காலை வேளையில பொங்குகின்ற போது உதயமாகின்றது. அதே வேளையில உதயம்ன்றது ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கிறது.
ம், ம்.
காலை வேளை உதயம்ன்றதுக்கு மாலை வேளை அஸ்தமனத்துக்கு வித்தியாசம் இருக்கிறது. அப்ப உதாரணமாக உங்கள்கிட்ட நான் கேட்க வேண்டியிருக்கலாம், பொதுவாக சமூகத்துக்கு கேட்க வேண்டியிருக்கலாம். அப்ப காலை வேளையில ஆரம்பிக்கின்ற ஒரு நிகழ்வு சரியா இருக்குமா அல்லது மாலை வேளையில செய்கின்ற ஒரு நிகழ்வு சரியா இருக்குமா? நிச்சயமா காலை வேளையில.
காலை வேளை. ஆமா.
அப்ப காலை வேளை சுறுசுறுப்பா இருக்கும், உற்சாகமா இருக்கும், அந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடியதா இருக்கும். ஆக அதே வேளையில நிறைவேற பூர்ணத்துவம் உடைய நிகழ்வாகவும் இருக்கும். ஆனா மாலை வேளையில ஒரு தொழில் ஆரம்பிக்க போனால் சொல்லுவாங்க, ஐயோ இந்த மாலை வேளையில ஆரம்பித்த முடிவடையாது, காலை வேளையில ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாம் என்று சொல்வார்கள்.
ம், ம். ம், ம். ம்.
அதே போல தை மாதத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு இருக்கிறது. டிசம்பர் மாதத்துக்கும் தை மாதத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
வித்தியாசம். ஓகே.
அப்ப தை மாதம், அதாவது சூரியன் காலை உதிக்கிறதுக்கும் மாலை மதியதுக்கும் திங்களுக்கும் வெள்ளிக்கிழமையில ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
ம், ம்.
திங்கட்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை போல வெள்ளிக்கிழமை வரும்போது 2 கிழமை லீவ் ஆகுறது. அப்படியே இந்த என்ன சொல்றேன்னு சொன்னா, திங்கட்கிழமை நாங்க வேகமா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காரியம் வெள்ளிக்கிழமை கீழே இறங்கி சனி ஞாயிறு கொஞ்சம் அப்படியே ஸ்தம்பிதம் அடைந்து மீண்டும் திங்கட்கிழமை மேல ஓங்குறது.
ம். ம், ம்.
அதே மாதிரி தான் இந்த தைப்பொங்கலும். அப்ப தை மாதத்துல வருகின்ற போது தை மாதம், தை மாதத்துக்கு பிறகு வருகின்ற ஒவ்வொரு மாதம் வந்து டிசம்பர் மாதம் வருகின்ற போது கீழே வந்து மீண்டும் தை மாதத்துக்கு மேல ஓங்குறன்னு சொன்னா தைப்பொங்கல் தான்.
ம். ஆனா இப்ப இந்த மாதிரியான விஷயம், அதாவது தை பிறக்கின்ற நேரத்துல நாங்க நிறைய விஷயங்களை வந்து ஆரம்பிப்போம். அது வந்து உற்சாகமா வந்திருக்கும். அதுதான் வருடம் முழுக்க வந்து அப்படியே வியாபித்து இருக்கும் என்றது ஒரு நம்பிக்கையும், ஒரு என்ன சொல்ற ஒரு உற்சாகம் நமக்குள்ள வந்திருக்கும்.
நிச்சயமாக
ஆனா பொதுவாக ஒரு குடும்பங்கள்ல ஒரு தை மாதம் பிறந்துச்சு, அது தைப்பொங்கலோட தமிழ் மாதம் வந்து பிறக்குது. என்ன மாதிரியான காரியங்கள், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நாங்க இந்த தை மாதத்துல ஆரம்பிக்கலாம்?
இந்த தை மாதத்துல உண்மையாக சொல்ல போனால் இதுல வந்து விவசாயிகள் இருக்கிறாங்க, உழவு தொழில் செய்கின்றவர் இருக்கிறார்கள். இதுல இந்த விவசாயம் செய்கின்றவர்கள் என்னால் உண்மையில பாரம்பரியமாக சொல்லப்பட்ட விடயம் வந்து வேளாண்மை செய்யப்பட்டு பெரும் போகம் அறுவடை செய்யப்படுகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. அப்ப தை மாதத்துல தைப்பொங்கல் அன்று, அந்த தைப்பொங்கல் திருநாள் அன்று அறுவடை செய்யப்பட்டு புதிர் கொண்டு வருகின்ற ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதாவது வயலில செய்யப்பட்ட அந்த புதிர் கொண்டு வருகின்ற நிகழ்வு இருக்கிறது. அந்த புதிர்ன்றது புது அரிசி, அந்த புது அரிசை கொண்டு பொங்கல் நிகழ்வு செய்யப்படுகின்றது. அப்ப இந்த பொங்கல் நிகழ்வுக்காக புதிர் கொண்டு வருகின்ற நிகழ்வு, புது அரிசி எடுத்து பொங்கல் போகின்றது. அதுக்கு பிறகுதான் புது அரிசி நாங்கள் நடைமுறை கொண்டு வருவோம். இருந்தாலும் தற்போது இந்த புதிர் பெரும்போகம் கொஞ்சம் பிந்தி போகுகின்ற தன்மையும் இருக்கிறது. ஜனவரி மாதம் இந்த காலகட்டத்துல வந்தது. இப்ப இருக்கின்ற சூழ்நிலை அல்லது காலநிலை மாற்றத்தின் காரணமாக ஜனவரி மாசம் இந்த காலப்பகுதி இன்றைய நாளோ அல்லது இதுக்கு முன்பு அல்லது இதுக்கு பின்பு அல்லது அடுத்த மாசமும் போகின்ற தன்மை இருக்கிறது. அப்ப இதனால் என்ன செய்யப்படுகின்றது இந்த பொங்கல் நிகழ்வுன்றது என்னதான் நடந்தாலும் அந்த நாட்களுக்குரிய அறுவடை செய்கின்ற விவசாயிகள் இருக்கிறார்கள். அப்ப அதனால இந்த நிகழ்வும் மிக அழகான முறையில வடிவமைத்திருக்கிறது. இதுல மாற்றம் இல்லை. கட்டாயமாக உழவர்களும் விவசாயிகளும் அதே போன்று கால்நடை வளர்க்கின்றவர்களும் இதுல சம்பந்தம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. பொதுவாக இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கதைச்ச மாதிரி நவீன ஒரு மாற்றத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. குடும்பத்தில் ஆரம்பத்தில் வந்து நாங்கள் கொண்டாடிய பொங்கலுக்கும் இப்போ வந்து நாங்கள் நகரத்து வாழ்க்கையில் வந்து இருக்கின்ற போது கொண்டாடுகின்ற பொங்கலுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்களும் மாற்றங்களும் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கிறது.
ஆமா, இருக்கிறது இருக்கிறது இருக்கிறது.
ஓகே, இது வந்து இப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
நீங்க கேட்டது நல்ல ஒரு கேள்வி ஒன்றுதான். அது ஆரம்பத்துல வந்து நிச்சயமாக அந்த வாசலில், அதாவது வீட்டு வாசலில் சூரியன் உதிக்கின்ற போது சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து அந்த பொங்கல் பானை வைக்கணும். அந்த பொங்கல் பானையை சுற்றி கோலங்கள் போடப்பட்டிருக்கும். அதே போன்று அந்த பொங்கல் பானையை சுற்றி மாலைகள் கட்டப்பட்டிருக்கும். அதே போன்று அந்த அந்த அதை சுற்றியுள்ள அந்த ஏரியா, அந்த பகுதியெல்லாம் வந்து தோரணங்கள் கட்டப்பட்டு அது ஒரு மங்களகரமாக பார்ப்பதற்கு ஒரு அழகான மனசுக்கு ஒரு இதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அங்கு காணப்பட்டிருக்கும். ஆனா அன்றைக்கு இன்றைக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்று சொன்னால், இப்ப நகர்ப்புறங்கள்ல வந்து வீடு வாசல்லாம் வந்து தொடர் மாடிகளாக இருப்பதனால வாசல்ல பொங்க முடியாத நிலைமை இருக்கிறது. அப்ப இந்த கோலம் போட முடியாத நிலைமை இருக்கு. அப்ப நாங்கள் அந்த சூரியனை எதிர்பார்த்து சூரியனுக்கு முன்னுக்கு ஒரு அடுப்பு மூட்டி அதிலே விறகு வைத்து அதிலே புதுப்பானை வைத்து பால் எடுத்து பொங்க வைத்து அதை சந்தோஷப்படுத்துகின்ற நிகழ்வு பாரம்பரியமாக கொண்டு வருகின்றவர்கள் நிச்சயமாக இன்று வரைக்கும் கிராமத்தில் மட்டும் இருக்கிறது. ஆனா நகர்ப்புறங்கள் இவ்வாறு நிகழ்வு மிகவும் அரிது அரிது கொண்டு போகின்ற காரணத்தால் தான் இந்த பாரம்பரியமும் இப்ப குறைந்திருக்கலாம்ன்றதுக்கு நான் ஊகிக்கிறேன். ஊகிக்க முடியும், நிச்சயம் ஊகிக்க முடியும். காரணம் வந்து நகர்ப்புறங்களில் இட வசதி இல்லாத பிரச்சனை ஒன்று இருக்கும். அதே போன்று தொடர்மாடிகள், அப்ப தொடர்மாடிகள் இருக்கின்ற நினைக்கிறேன் நகர்ப்புறங்கள்ல பெரும்பாலும் நகர்ப்புறங்கள் இருக்கின்ற தொடர்மாடிகள் இருக்கின்றவர்கள் இந்த பொங்கலை நிச்சயமாக பாரம்பரியமாக பொங்க முடியாது. இதுக்கு மாறக்கூடாது என்பதற்காக கிராமப்புறங்களுக்கு செல்கின்ற போதோ அழகான பொங்கல் காட்சி நாங்கள் பார்த்தும் மகிழலாம், பார்த்து சுவையாக உண்டும் வரலாம்.
ஓகே, ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு அபாயகரமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னப்ப, நகர்ப்புறத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி தொடர்மாடி குடியிருப்புகள் இருக்கிறவங்க அவங்களுக்கு போதிய அளவிலான இடவசதிகள் இல்லாத காரணத்தால் அவங்க கொஞ்சம் தங்களுடைய பண்டிகைகளை கொஞ்சம் மாற்றி இருக்கிறாங்க, அந்த நடைமுறைகளை வந்து மாற்றி இருக்கிறாங்க. ஆனால் அவர்களோடு இப்போ இருக்கிற இந்த தலைமுறையினருக்கு எங்களுடைய அந்த மரபு சார்ந்த விஷயங்கள் வந்து கடத்தப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இல்லை தானே?
இல்ல, வாய்ப்புகள் இல்லை என்றாலும் இந்த பொங்கல் நிகழ்வு வந்து நான் நினைக்கிறேன் பல்வேறுபட்ட நிறுவனங்கள் பொங்கல் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க, பண்றார்கள். அப்ப இந்த பொங்கல் நிகழ்வு செய்கின்ற போது அந்த இடத்துல கூட்டிக் கொண்டு அந்த குடும்ப ரீதியாக போகலாம். அதே போன்று உதாரணமாக இன்றைய நாள் எல்லோரும் கோயிலுக்கு போய் வந்திருப்பார்கள்.
கோயிலுக்கு போய் வந்து இப்போ அழகா இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்கள். பொங்கல் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்கள். பொங்கலின் போது என்ன சொல்ல வருகின்றது, இந்த ஊடகங்கள் எல்லாம் பொங்கலை பற்றி என்ன சொல்ல வருகின்றது என்பது நிகழ்வாக இன்றைய நிகழ்வு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அப்ப இந்த நிகழ்வின் போது அப்ப ஆலயங்களுக்கு சென்று ஆலயத்திலே நடைபெறுகின்ற சம்பிரதாயம் வந்து எங்கள் பாரம்பரியமாக கடத்தப்பட்டு அது மாறாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே தமிழர்களாக நாங்கள் இருக்கின்ற நாங்கள் நிச்சயமாக இன்றைய நாள் கோயிலுக்கு கொண்டு போய் அவர்கள் பொங்கப்படுகின்ற விதங்கள், பொங்கல் படைக்கப்படுகின்ற விதங்கள், அவற்றை பார்த்து அந்த எமது சந்ததியினர்கள், எமது பிள்ளைகளுக்கு அழகாக அதை ஊட்டி கொடுக்கின்ற பெற்றோர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். பிள்ளைகள் இன்றைக்கு வர முடியாது என்று சொன்னாலும் ஏன் அப்பா இதுக்கு நாங்கள் போகணுமான்னு கேட்டாலும் நாங்கள் விழுமியங்களையும் அந்த பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் சொல்லிக் கொடுக்கின்ற பெற்றோர்கள் நாங்கள் மாற வேண்டும். அப்படி நாங்கள் சொல்லாவிட்டால் எமக்கு பின்னுக்கு வருகின்ற சமுதாயத்துக்கு எமது தலைமுறையினர் எவ்வாறு இது கடத்துவார்கள்? ஆகவே இந்த சின்ன வயசுல இந்த குட்டி வயதிலே, அதாவது இந்த எமது பிள்ளைகள் இந்த மாணவ பருவங்கள் இருக்கின்ற போது பாடசாலைக்கு அப்பால் கோயிலும் எங்களுக்கு முக்கியத்துவம் வருகின்றது. அப்ப நான் ஏற்கனவே சொன்னது போன்று அயல் வீடுகளிலும் இது அதிகமாக பொங்கப்படுகின்ற நிகழ்வு என்பதனால இந்த பொங்கலை பார்ப்பதற்கு அவர்களும் வருகிறார்கள். இந்த பொங்கலை பொங்குவதற்கு நாங்களும் பார்க்க வரலாம் என்று சொல்லி அயலரும் வருகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய தமிழர் பண்பாட்டுக்குரிய தமிழ் பொங்கலை ஒன்றை அவடத்தை செய்து காட்ட வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது.
ஓகே. ஆனால் இப்போ பாரம்பரியங்கள் வந்து இந்த பொங்கல் திருநாளில் மாறாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தரம் தனிப்பட்ட ரீதியில் வந்து சில சில விஷயங்களில் வந்து மாறணும். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கடத்தணும், சொல்லிக் கொடுக்கணும். சமூகத்துக்கு அது ஒரு பொறுப்பு இருக்குது. சமூகத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, ஊடகங்களுக்கு அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அதை வந்து சரியான முறையில் வந்து கொண்டு போய் வந்து சேர்க்கணும். அது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சமூகத்தில் அது சரியாக நடக்குதா?
இல்ல, சரியா நடக்கிறதா இல்லையான்றதுக்கு ஒரு புறமா இருந்தாலும் ஊடகங்கள் அதை வளர்த்து கொண்டிருக்கிறது. ஊடகங்களை பார்க்கின்ற போது பத்திரிகை இருக்கலாம், இப்ப இருக்கின்ற கையடக்க தொலைபேசியை பார்க்கின்ற போது பத்திரிகை பார்க்கிறது மிக குறைவா இருக்கிறது. இப்ப கையடக்க தொலைபேசியா இருக்கலாம், இல்ல டிவி தான் இப்ப அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. இப்ப அதிகமாக இன்று சகல பேரும் ஆலயங்களுக்கு சென்று இப்ப வீதி எங்களுடைய வீடுகள் இருந்து கொண்டு தொலைக்காட்சியையோ அல்லது கையடக்க தொலைபேசியை பார்த்து கொண்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பற்றி பார்த்து கொண்டிருக்கான்னு சொன்னா இவ்வளவு விஷயம் இருக்கிறதா என்ற ஆச்சரியம் படக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இது சம்பந்தமா கேட்கின்ற பிள்ளைகளும் இருக்கிறார்கள், இது சம்பந்தமா கேட்காத பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. எங்களுடைய பாரம்பரியம் கடத்தப்படுவதா இருந்தால் பெற்றோர்கள் பெரியோர்கள் இந்த நிகழ்விலாவது கலந்து கொண்டு, அதாவது பொங்கல் பொங்கி அதனை பரிமாறுகின்ற போது கூட்டு குடும்பமோ தனி குடும்பமோ எல்லோரும் சேர்ந்திருந்து பகிர்ந்து உண்ணுகின்ற போது பெரியோர்களாகிய நாங்கள் இது எதுக்காக வைக்கப்பட்டது, இது எதுக்காக செய்யப்படுகின்றது என்ற தன்மையை கட்டாயமாக சொல்லிக் கொடுத்தால் பாரம்பரியத்தை அப்படியே கொண்டு நாங்கள் கடத்தலாம்.
நிச்சயமாக நீங்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க, என்ன அப்படின்னு சொன்னால் பெரியோர்கள் சொந்தக்காரங்க, உறவினர்கள், சகோதரர்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடணும் இந்த காலகட்டத்தில். ஆனால் இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு அந்த பிஸியான லைஃப்பில் வந்து அது ஒன்று கூடுற நிகழ்வே என்றது கொஞ்சம் அரிதாக வந்து இருக்குது நிறைய பேர்கிட்ட. அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கணுமா அப்படின்னு சொல்லி இப்போ பொதுவாக இன்னொரு சின்ன ஒரு உதாரணம் வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லி, இப்போ நகர்ப்புறங்களில் சில பேர் வந்து கிராமத்திலிருந்து வந்து நகர்ப்புறங்களில் வேலை செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அந்த நாளில் வந்து தங்களுடைய ஊருக்கு சென்று இந்த பொங்கல் நாளை வந்து கொண்டாடணும், சந்தோஷமாக வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து வரும். ஆனால் சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வந்து சில வேளை வந்து கை கொடுக்குறீல. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் சில விஷயங்கள் வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்து உதாரணம் சொல்ல போனால் அவனுடைய மனசுதான். அவ மனசுல எடுத்துக்கொள்ள வேண்டும், இது நான் பிறந்த ஊர் எங்கே, சொந்த மண் எங்க இருக்கிறது. அப்ப சொந்த மண்ணுக்கு சென்று சொந்த உறவோடு ஒன்று கூடி பகிர்ந்து உண்டு பழையதை பேசு, அதை பற்றி எல்லாம் எனது உறவுகளை கொண்டு வந்து எனது பிள்ளைக்கு கொண்டு வந்து நான் கட்டி கொண்டு வர வேணும். ஒருவர் நகர்ப்புறத்துல வாழ்கின்றான்னு சொன்னால் அவர் அதுக்கு முன்பு வாழ்ந்த இடம் வந்து கிராமப்புறமா இருக்கலாம். உதாரணமா சொல்ல வருகின்றேன். அப்ப கிராமப்புறத்துல வாழ்ந்தவருக்கு கிராமப்புறத்தை பற்றி மறக்கக்கூடாது. அப்ப கிராமப்புற வாழ்க்கையில நாங்க எவ்வாறு நாங்க சந்தோஷமா இருந்தோம், அந்த கிராமத்துல இருந்த போது எவ்வாறு செல்வங்களை பெற்றுக்கொண்டோம். உதாரணமாக எங்களுக்கு இருக்கின்ற இந்த கால்நடையெல்லாம் வந்து செல்வங்கள் உண்மையில வந்து அந்த அந்த கிராமப்புறங்களை போன தெரியும் எங்களுக்கு. அது கால்நடை வளர்க்கின்ற ஆடு வளர்ப்பார்கள், மாடு வளர்ப்பார்கள், கோழி வளர்ப்பார்கள், இவையெல்லாம் செல்வங்களா இருக்கிறது. அப்ப இந்த செல்வங்களை வளர்க்குகின்றவர்கள் வீட்டிலேயே தெரிய வேணும் எவ்வளவு செல்வங்கள் வளர்ந்து கொளித்து கொண்டு செழிப்பாக இருக்குன்னு சொல்லி. அப்ப இந்த கிராமப்புறங்கள்ல வளர்ந்து வந்தவர்கள் கிராமத்து பண்பை மறந்து கொண்டிருந்தோம்னு சொன்னா எதிர்காலம் தங்களுடைய பிள்ளைக்கு நாங்கள் கடத்தவில்லை. அப்ப பிள்ளை சொல்ல போகிறது என்னுடைய அம்மா அப்பா அல்லது பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி எனக்கு சொல்லித் தரவில்லைன்னு சொல்லி. அப்ப அந்த குறையை நாங்கள் விடக்கூடாது. அப்ப என்னுடைய காலத்துல எனது பேரப்பிள்ளையா இருக்கலாம் அல்லது பேரன் பேத்தியா இருக்கலாம். அந்த பிள்ளைக்கு அந்த பெரியோர்கள் கட்டாயமாக சொல்வதாக இருந்தால், இப்ப என்னுடைய அம்மா என்னுடைய அப்பா வந்து இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேணும், நான் கிராமத்து நகரத்தில் இருந்தா எனது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அந்த பொங்கல் நிகழ்வுக்கு சென்று அவங்களோட சேர்ந்து கலந்துரையாடி அங்க யார் யார் இருக்கிறாங்கன்னு அறிமுகப்படுத்தி அவங்ககிட்ட இருக்கின்ற அழகான பண்புகளையும் கொண்டு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்று கொண்டு வந்தோம்னு சொன்னா அந்த வருஷமும் நல்ல வருஷமா இருக்கும், இந்த வருஷமும் அழகான வருஷமா இருக்கும்.
ஆமாம், அப்படி செய்கின்ற போது அந்த ஞாபகங்கள் இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படியே நினைவில் வந்து இருக்கும். அடுத்த வருஷம் திருப்பி நாங்கள் கிராமத்துக்கு வந்து போகிற நேரத்தில், அங்கே வந்து பொங்கல் நிகழ்வுகளை பங்கு கொள்கிற நேரத்தில் இன்னும் அவங்களுக்கு அதிகமான நினைவூட்டல்கள், இந்த பாரம்பரியங்கள் கடத்தப்படும்.
ஆமா ஆமா. என்னன்னு சொன்னால் ஒரு தடவை நாங்கள் மறுத்தோம்னு சொன்னா அடுத்த தடவை பிள்ளை வராது. ஆனபடினா இந்த வருஷம் நாங்க ஒரு தரம் எப்படியோ கட்டாயப்படுத்தியாவது நகர்ப்புறங்களை வாழுகின்றவர்கள் நாங்க எங்களோட உறவு எங்க இருக்கிறதோ அந்த உறவோடு சேர்ந்திருந்து பொங்கலை பொங்கி படைத்து கோயிலுக்கு சென்று எங்கள் உறவெல்லாம் எல்லோரும் வீட்டுக்கும் சென்று அந்த சமூக ஒருங்கிணைப்பு. அப்ப உறவுகள் எல்லோரையும் இந்த சந்தர்ப்பத்தில் அவங்களை ஒன்றிணைத்து அவங்களுடைய அன்றைய நாள் கழித்து விட்டு வருகின்ற போது அடுத்த வருஷம் வருகின்ற போது அப்பா இந்த வருஷம் பொங்கல் வருகின்றது, நாங்கள் பொங்கலுக்கு போவதில்லையா, கட்டாயம் முதல் நாள் போக வேணும்னு சொல்லக்கூடியவர்கள் சொல்வார், ஒரு கிழமைக்கு முதல் போய் வருவோமான்னு கேட்கின்ற பிள்ளைகளாக மாறுவார்கள். இந்த இடத்துலதான் இந்த பொங்கலுக்குரிய பாரம்பரியங்கள் கடத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும்.
இன்னும் ஒரு கேள்வி வந்து நான் கேட்கணும், என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஆரம்ப காலகட்டத்தில், இப்போ நான் அந்த ஆரம்ப காலம்ன்றது நான் சொல்கிறது மிக முந்திய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து பாரம்பரியமாக நாங்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த பொங்கல் நாளில் வந்து கொண்டாடி இருக்கிறோம். அது சில வேளைகள் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடுபட்டிருக்கும். ஆனால் விடுபடாமல் ஆரம்ப காலத்தில் முந்தைய காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நுணுக்கமாக இந்த பாரம்பரியத்தில் இருந்துச்சு.
பாரம்பரியங்கள் தைப்பொங்கல் நிகழ்வு தான் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த தைப்பொங்கலுக்காக கொடுக்கப்படுகின்ற விசேட கவனம் ஏனையர்களுக்கு கொடுக்கல. காரணம் வந்து தை பிறந்தா வழி பிறக்கும்ன்றதுதான். அப்ப பொங்கல் நிகழ்வு, இந்த பொங்கல் நிகழ்வு வந்து பொங்கல் மட்டுமல்ல, ஏனைய எந்த விதமான சம்பிரதாயம் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் பொங்கல் பொங்குவார்கள் அல்லது பால் பொங்குவார்கள். இப்ப வீடு குடி போக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்வார்கள்? பால் பொங்குவார்கள், அல்லது அங்க அந்த இடத்துல ஒரு பொங்கலும் பொங்குவார்கள். ஆனபடினால்தான் இந்த பொங்கல் அல்லது பால் பொங்கல் என்றது முக்கியமா இருப்பதனால எமது நாட்டிலையும் ஏனைய தமிழ் பிரதேசம் வாழ்கின்ற உலகத்தில் இருக்கின்ற பெரிய பெரிய நாடுகள்ல கூட இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். நீங்க சொன்னது போன்று இந்த பொங்கலுக்கு அப்பால் வீடு கொடி போவதற்கு விட கிராமப்புறங்களில் போனால் நிலை, அதாவது நிலை வைக்கிறது தன்மையும் இருக்குது, நிலை வைக்கிறது இருக்கிறது. அதே போன்று வீடு கட்டுவதற்கு அடித்தளம் விடுவார்கள். அந்த அடித்தளம் விடுவதற்கு கூட பொங்கல் செய்து பூர்ணமான ஒரு சந்தோஷத்தை, பூர்ணமான திருப்தியை பெறுகின்ற நிகழ்வாகத்தான் இது தொடர்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அதுவும் வந்து தை மாதத்தோடு ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அதுவும் இந்த பொங்கல் நாளில் வந்து இதை வந்து செய்யும் போது.
சொல்லுவார்கள், இந்த டிசம்பர் அதாவது மார்கழி மாதத்திலே இது வேண்டாம், தை பிறந்தால் எங்களுக்கு இப்ப வளர்புறையா தேய்புறையா ஆரம்பிப்புன்னு சொல்லுவார்கள். அப்ப வளர்புறைன்னு சொன்னா வளர்ந்து கொண்டு போகும் என்றதும், தேய்புறைன்னு சொன்னா கீழ் நோக்கி செல்லும் என்றதுன்றது ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதே போன்று ஜனவரி மாசத்து 1ஆம் தேதிக்கு பிறகு தமிழருக்குரிய முதல் நாள் வருடப்பிறப்பு தைப்பொங்கலாகி இன்று ஆரம்பிக்கிற நிகழ்வுக்கு பெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளும் உயர்வாக போகும் என்று நாங்கள் மனசு நினைத்த மனது உயர்வாகவே செல்லும்.
ஓகே. ஆனால் இன்னொரு விஷயம், இந்த நகர்ப்புறத்தில் ஏற்கனவே நாங்கள் பேசினது, நிறைய பேர் நகர வாழ்க்கை பிஸியான வாழ்க்கையில் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய காதுகளுக்கு கேட்ட மாதிரி, அதை நீங்கள் அறிஞ்ச விஷயங்களில் வந்து அவங்க இந்த பொங்கல் திருநாளில் இந்த மாதிரியான விஷயங்களை மிஸ் பண்ணுவாங்க.
ஆமா, அப்ப மிஸ் பண்ற போது இப்ப நீங்க கேட்ட இயந்திரமயമായ வாழ்க்கை, தூரத்துக்கு போய் வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத வாழ்க்கை, அடுத்த நாள் தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நாட்கள், அது ஒரு மன அழுத்தம் தான் உண்மையில வந்து.
வாழ்க்கை. ஆமாம், அது ஒரு ப்ரெஷராகவே இருக்கும்.
வீட்டுக்கு சென்று அடுத்த நாள் வேலை பார்க்க வேணும், வேலைக்கு போகாவிட்ட பிரச்சனை உருவாக்கும் என்ற அந்த ஒரு மைண்ட் அவங்க வருமாக இருந்தா அவ கிராமத்துக்கு போவதை தைப்பார்கள்.
அழுத்தம்.
அப்ப அது ஒரு அவங்களுக்கு ஒரு தவிர்ப்பு. அப்ப இந்த வருஷம் தவிக்கப்பட்டது அடுத்த வருஷம் தவிக்கக்கூடாது, விடுபடக்கூடாது என்றதா அவங்க மனசுல பதியப்பட்டால் நிச்சயம் அடுத்த வருஷமும் நிச்சயமா போவாங்க. அதே வேளையில கிராமத்து வாழ்க்கையிலையோ அல்லது ஒரு கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை வந்திருந்தாலும் நிச்சயமாக நான் நினைத்த கோயில், இப்ப நான் நினைத்த ஒரு கோயில், ஊர்ல ஒரு கோயில் நினைத்திருப்பேன், அந்த கோயிலுக்கு போகவில்லை என்ற ஒரு ஏக்கம் வந்து ஒன்று இருக்கும். அது அவங்க தவறவிடப்பட்டால் அல்ல மிஸ் பண்ணி போகின்ற ஒரு சம்பவமா இருக்கும். அல்லது உறவுகள் அழைத்திருப்பார்கள், நிச்சயமாக இந்த சகோதரர்கள் வர வேணும் என்று அழைத்திருப்பார்கள். அந்த இடத்துல சகோதரர் வரவில்லை என்று சொல்லி அவங்க தவிக்கின்ற போது இவருடைய தவிப்பு இருந்து கொண்டிருக்கும். ஐயோ என்னுடைய சகோதரத்துக்கு அல்லது சகோதரர் வீட்டுக்கு போகவில்லை என்ற தவிப்பு இருக்கும். இவையெல்லாம் இல்லாம சொன்னால் இன்றைய நாள் அவர்கள் இந்த வீட்டுக்கு சென்றிருக்க வேணும்.
பாரம்பரியமாக நாங்கள் பொங்கலை வந்து கொண்டாடி கொண்டு வருகின்றோம். நகரத்து வாழ்க்கை, பிஸியான வாழ்க்கை, இந்த மாதிரியான சூழ்நிலையிலே நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தையும் எங்களுடைய விழுமியங்களையும் வந்து விடக்கூடாது என்றதுக்காக இன்று வரைக்கும் கடைபிடித்து பொங்கல் திருநாளை கோலாகலமாக வந்து கொண்டாடி வருகின்றோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த சமூகத்துக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய ஒரு அறிவுரை அல்லது ஏதாச்சும் ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
இன்றைய நாள் அழகான ஒரு பொங்கல் பொங்கி நாங்கள் உண்டு மகிழ்ந்திருக்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து இந்த பொங்கல் நிகழ்வின் ஊடாக நாங்கள் விடுபட்ட உறவுகளை ஒன்றிணைக்கிறது ஒரு சம்பவமாக இது நாங்கள் கருத வேண்டும். அதே போன்று எங்கள் மனசில் இருக்கின்ற நாங்கள் விடுபட்ட அது நாங்கள் மனசில் இருக்கின்ற கெட்ட எண்ணமா இருக்கட்டும், அல்ல விரோதமான எண்ணமா இருக்கட்டும், அப்படி நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் செய்யப்பட்ட ஒரு பாவமான செயலா இருக்கட்டும், இவை இன்றோடு நாங்கள் ஒழிக்கப்பட்ட, அது நான் ஏற்கனவே சொன்னது போன்று நேற்றோடு அது கிளீன் பண்ணப்பட்டுள்ளது, அது மறைக்கப்பட்டுள்ளது. அப்ப இன்று முதல் ஒரு புதிய உலகத்துக்கு நாங்க போகின்றோம், புதிய உறவுக்குள்ள போகின்றோம். அப்படியான ஒரு தன்மையை இந்த பொங்கல் நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கும். அதே போன்று பக்கத்தில் இருக்கின்ற உறவுகள், பக்கத்தில் இருக்கின்ற நபர்களோடு நாங்கள் சில நேரங்கள் மனசாகப்பட்டிருப்போம். இந்த பொங்கலை கொடுத்து அவர்களை நாங்கள் ஒன்றிணைக்கின்ற ஒரு நிகழ்வும் இன்றைய நிகழ்வு அமைஞ்சிருக்கு. ஆமா இல்லையா?
ஆமாம் ஆமாம், இனிப்போடு ஆரம்பிக்கணும்.
ஆமா ஆமா. அப்ப இனிப்போடு நாங்க கொடுக்கின்றோம். அப்ப இந்த கரும்பு கட்டுகின்ற போது எனக்கு ஒரு கருத்து வருகிறது, கரும்பு அடிக்கரும்பு அதிகம் அடுப்பார்கள். அப்ப நுனிக்கரும்பு இருந்து சாப்பிடணுமா அடிக்கரும்பு இருந்து சாப்பிடணுமான்றது நிச்சயமாக நுனிக்கரும்பு தான் சாப்பிட வேணுமா. ஏன்னு சொன்னா போக போக இனிப்பா இருக்குமா. நாங்க அடிக்கரும்பு சாப்பிடணும்னா போக போக கசப்பாயிரும். ஆகவே நாங்க உறவுகளும் அப்படித்தான். அங்க ஒவ்வொரு மொழி மொழியாக வந்து எங்களுக்கு இறுதி காலத்து வரும் வரைக்கும் இனிப்பான ஒரு உறவாக வளர்க்கணும் என்பதற்காக அந்த கரும்பு கட்டப்பட்டிருக்குது. அப்ப இனிமையான உறவு, இனிமையான வாழ்வு வர வேணும் என்பதற்கு அந்த கரும்புகளும் இங்கு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதே போன்று பகிர்ந்து உண்பதுனா வந்து எங்களுடைய ஒற்றுமையை நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். பக்கத்துல வந்து சகோதர மொழி பேசுகின்ற சகோதர இனத்தவர் கூட இருக்கலாம்.
அவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து அவர் வீட்டுக்கு வரவேற்கின்ற ஒரு நிகழ்வின் ஊடாக நல்லிணக்கத்தையும் நல்ல சமுதாயத்தையும் நல்ல ஒரு நட்புறவையும் கொடுப்பது மட்டும் இல்லாமலுக்கு அவர்களுக்கு எங்களுடைய கலாச்சாரத்தை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வையும் இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்குது. ஆமா இல்லையா? அப்போ ஒரு இஸ்லாமியராக இருக்கலாம், அல்லது அங்கே ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அங்கே அல்லது சிங்கள ஒருவர் இருக்கலாம், அவர்களும் அந்த எங்களுடைய நிகழ்வை பங்கு வருகின்றது அல்லது அவங்க கொடுக்கின்ற போது அவர்களும் எங்களுடைய இந்த கலாச்சாரத்தை, எங்களுடைய விழுமி, எங்களுடைய பண்பாடை மதிக்கின்ற தன்மையை இன்றைய நான் வளர்க்கிறோம்னு சொன்னால் எதிர்காலத்தில் இன்னும் கட்டி எழுப்பலாம் என்ற இவ்விதமான சந்தேகம் இல்லை என்றதை இந்த இடத்துல கூறிக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் இவற்றை தவற விடாமல் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் கூறின மாதிரி எங்களுடைய பாரம்பரியங்களும் எங்களுடைய சமூகத்தில் இனி வரப்போகின்ற தலைமுறையினருக்கு சரியான முறையில் இந்த பொங்கல் திருநாள் பற்றியதான அறிவும் அது சம்பந்தப்பட்ட விடயங்களும் வந்து சரியான முறையில் வந்து கடத்தப்பட வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொருவரும் அதை வந்து சரியான முறையில் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவையும் கடமையும் வந்து இருக்குது. எனவே இந்த பொங்கல் நாளில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து பண்ணுவீங்க, நிறைய நல்ல காரியங்களை வந்து ஆரம்பிப்பீங்க. அந்த நல்ல காரியங்கள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சந்தோஷத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இவ்வளவு நேரமும் இந்த பொங்கல் திருநாள் பற்றியதான சமூகத்தில் இப்போ எப்படியெல்லாம் மாறி இருக்கிறது, பாரம்பரியம் எப்படியெல்லாம் மாறி இருக்கு, என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ற விடயத்தை எங்களோட வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. அதே போன்று இன்றைய பொங்கல் நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதோடு இந்த பொங்கல் நிகழ்வோடு அழகான ஒரு காலம், சுபிட்சம், வளமான வாழ்வு, அழகான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.